வலிஇல் நிலைமையான் வல்வுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. வல் வலி என்பது வலிமை என்று பொருள்படும். இல் என்பது இல்லாத என்று பொருள்படும். நிலைமை என்பது இயல்பு என்று பொருள்படும். பெற்றம் என்பது இங்கு பசுவை குறிக்கும் சொல்லாகும். மனத்தின் உள்ளே தேவையற்ற ஆசைகளை வைத்துக்கொண்டு வெளித்தோற்றத்திற்கு அனைத்து புலன்களையும் அடக்கியாளும் துறவியைப் போல தவ வேடம் தரிப்பது என்பது தோட்டத்து காவலன் தன்னை துரத்தாமல் இருக்க புலியின் தோலை போர்த்தி கொண்டு பயிரை மேயும் பசுவை போன்றதாகும். வழக்கமாக பசுத்தோல் போர்த்திய புலி என்ற உவமையைத்தான் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இங்கே புலித்தோல் போர்த்திய பசு என்று உவமையை தலைகீழாக பொருத்துகிறார் வள்ளுவர். புலி என்பது பலத்துக்கும் பசு என்பது பலவீனத்திற்கும் பொருத்தி வெகு நுட்பமாக இக்குறளை வடித்துள்ளார்.